பாலநம்பியார் மேலும் பேசுகிறாரு. பரமா, நல்லா யோசனை பண்ணிப்பார். உங்கள் பாட்டிங்க ரெண்டு பேர் இருக்கனால எவ்வளவோ உங்களுக்கு உபகாரம்மா. பார், எவ்வளோ துக்கத்துலேயும் வேதனையிலையும் மீண்டு வர முடியாதும்மா. அவ்வளோ சோகம் உங்கள் குடும்பத்துக்குள்ளே. ஆனாலும் உங்கள் பாட்டிங்க ரெண்டு பேரும் நல்லா யோசனை பண்ணுறாங்க. கடமைன்னு ஒன்று இருக்குல்ல, பொட்டை பிள்ளைங்கள அப்படியே விட்டுற முடியாதுல்ல. கரெக்டாக காலாகாலத்தில் அதை ஒரு பாதுகாப்பான இடத்துல பிடிச்சி கொடுத்துட்டா அது ஒரு நிம்மதின்னு நினச்சி உங்கள் பாட்டி நல்லா யோசனை பண்ணி செஞ்சுருக்காங்க பற்றியா. அதுக்கு நீங்கள் எல்லாரும் கடமைப்பட்டிருக்கணுமா. ஆனால் உங்கள் பாட்டியும் உங்கள் அப்பா மாதிரி இல்லை. ஆனால் நல்லா தெளிவாக யோசனை பண்ணுறாங்க, தெளிவாக முடிவெடுக்கிறாங்கம்மா. அதே மாதிரி உங்கள் பாட்டி உங்களுக்கு எல்லாத்துக்கும் தையலும் சொல்லி கொடுத்துருக்காங்க. எப்படி வந்து குடும்பத்தை சமாளித்து போகணுன்னு நல்லா போதனையும் பண்ணி உங்களை நல்லா வளர்த்துருக்காங்க. உங்கள் அப்பா நல்ல மனுஷர் இல்லையா? உங்கள் பாட்டி வளர்ப்பு இல்லையா உங்கள் அப்பா? அதே மாதிரி தான் நீங்களும் எல்லாரும் அந்த குடும்பத்தில் பிறந்தவங்க அத்தனை பேரும் நல்லா இருக்கீங்க, நல்லா பழகுறீங்க, நல்ல குணம், நல்ல புத்திசாலித்தனம் எல்லாமே உங்கள்கிட்ட இருக்குமா. ஆனால் கொஞ்சம் கவனமாக இருக்கணுமா. நீ மட்டும் ரொம்ப கவனமாக இருக்கணும். மனசை வந்து தளர விட்டுறாத, ரொம்ப சித்திரவதை பண்ணுவாங்க. கவர்மெண்ட் ஸ்டாஃப்ன்றது வந்து லேஸ்பட்டது இல்லைம்மா. அரசு உத்தியோகங்கிறது வந்து அவ்வளோ லேஸ்பட்ட வேலை கிடையாது. இதில் நல்லவங்களும் இருக்காங்க, கெட்டவங்களும் இருக்காங்க, வேதனைப்படுத்தி பார்க்குறவங்களும் இருக்காங்க, உங்கள் அப்பா மாதிரி ஹெல்ப் பண்ணுற நல்ல மனுஷர்களும் இருக்காங்கம்மா. அது எல்லாம் சேர்ந்தது தான் இந்த அலுவலகம். நீ மட்டும் கவனமாக இருக்கணும். நம்ம பாதை கரெக்டாக இருந்தால் நம்ம யாரை கண்டும் பயப்பட வேண்டாம். கரெக்டாக நீ வேலை பழகிக்க. எல்லாரும் உன்னை பார்த்தா பெருமைப்படணும். அந்த மாதிரி நீ வேலை பழகிட்டீங்கன்னா தைரியமாக நிமிர்ந்து நடக்கலாம். யாரையும் நீ திரும்பி பார்க்க வேண்டிய அவசியமே இல்லைம்மா. ஏதோ எனக்கு இன்னும் 2-3 மாதத்துக்குள்ளே நான் ரிட்டையர்ட் ஆகிறதுக்குள்ளே நான் உன்னை நல்லா ட்ரெயின் அப் பண்ணி விட்டுறேம்மா. ஏதோ என்னால் முடிஞ்ச உதவி. உங்கள் அப்பா எனக்கு எவ்வளவோ செஞ்சார். ஆனால் எனக்கு வந்து திருப்பி செய்கிறதுக்கு எனக்கு சான்ஸே இல்லாமல் போச்சு. பரவாயில்லம்மா, அதனால் ஒன்றும் இல்லை. நான் வந்து உனக்கு எனக்கு என்னென்ன வேலை தெரியுதோ எல்லாம் சொல்லித்தரேன், நீ கற்றுக்கம்மா. உங்கள் குடும்பம் நல்லா இருக்கணும், உங்கள் அப்பாவோட குணத்துக்கு நீங்கள் எல்லாம் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்கிறார். ஆனாம்மா, யார் என்ன சொன்னாலும் அவங்கள தீர்த்து பேசிடாத, அவங்கக்கிட்ட கோவப்பட்டுறாத. அவங்க பாட்டுக்கு சொல்லிட்டு போகிறாங்க. சூரியனை பார்த்து நாய் குறைச்சா நாய்க்கு தான் வாய் வலிக்கும், சூரியனுக்கு ஒன்றும் வலிக்காது. அதை மாதிரி நீ சூரியன்மா, நீ எல்லாத்தையும் பொறுத்து போகணும். நீ எல்லாத்தையும் பொறுத்துக்கோ, அதனால் உனக்கு எந்த பெரிய பாதிப்பும் வராது. நீ நல்லா தைரியமாக இரு அப்படின்னு சொல்கிறாரு.